பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலையும் அம்மண்ணா போற்றி. எல்லாம் வல்ல சுவாமியின் திருக்கருணையினால் நமது இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைவன்மன்றத்தின் சார்பாக நமது இருநூத்தி தொண்ணூற்றி மூணாவது உழவாரப் பணியான மற்றும் பக்த கோடிகளுடைய விழிப்புணர்வும் தமிழகமெங்கும் உள்ள திருக்கோயில்களில் மாவட்டம் தோறும் பக்த கோடிகள் புடைசூழ திருக்கைலாய வாத்தியங்கள் முழங்க பன்னீர் திருமுறை நாதரை சுமந்து பிரச்சுரங்களை வழங்கி விழிப்புணர்வு பிரச்சுரங்களை வழங்கி இந்த பணியானது செய்து கொண்டு வருகிறோம். அதில் அதன் வரிசையாக செங்கல்பட்டு மாவட்டம் நமது அச்சிரப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோயிலில் இன்றைய நாள் இருபத்தி ஏழு ஏழு இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை அடியார்கள் புடைசூழ உழவாரப் பணியை துவங்க உள்ளோம். தொடர்ந்து ஒன்பது டு பத்து இந்த திருக்கோயில் சுற்றியுள்ள பக்த கோடிகளிடையே விழிப்புணர்வு திருவீதி உலா, திருக்கோயில்களின் தூய்மை நலன் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பணியும், திருக்கோயில்களை நமது இல்லமாக பாவித்து ஒரு சிறப்பான முறையில் திருக்கோயில் உள்வளாகமும் சரி வெளிவளாகமும் சரி சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு சிறப்பை வந்து நம்ம வந்து பக்த கோடிகளிடையே ஏற்படுத்தும் ஒரு பணியை நம்ம செய்துக்கிட்டு வரோம். ஆட்சியீஸ்வரர் திருக்கோயிலில் திருக்குளத்தில் உழவாரப்பணி வந்து நடைபெற துவங்க உள்ளது. சிவபுராணம் பாடி அந்த உழவாரப்பணியானது துவங்க உள்ளது. ஹர ஹர நம பார்வதி பதே. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலையும் அம்மண்ணா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் திருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவர் தம்கை. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க வேகம் எடுத்தாண்ட.
தலம் திரு அச்சிறுப்பாக்கம். பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். பொன் திரண்டன் புரிசடை பூரள பொறுகடல் பவளமொடு அழல் நிறம் புரைய குன்று இரண்டு அன்ன குன்றிரண்டு அன்ன தோளுடைய அகலம் குலாய வெண்ணூலோடு கொழும்பொடி அணிவர் மின் திரண்டன் நுண்ணிடை அறிவை மெல்லியலாளையோன் பாகமா பேணி அன்றிரண்டு உருவம் ஆயயம் அடிகள் அச்சிறு பாக்கம் அது ஆட்சி கொண்டாரே. தேனினும் இனியர் பாலன நீற்றர் தேனினும் இனியர் பாலன நீற்றர் தீங்கரும்பு அணையதம் திருவடி தொழுவார் ஊன்னயந்து உருக ஊன்னயந்து உருக உவகைகள் தருவார் ஊன்னயந்து உருக உவகைகள் தருவார் ஊன்னயந்து உருக உவகைகள் தருவார் உச்சி மேல் உறைபவர் ஒன்றலாதூரார் வானகம் இறந்து வையகம் வணங்க வயம் கொள்ள நிற்பதோர் வடிவினை உடையார் ஆனையில் உரிவை ஆனையில் உரிவை போர்த்தையும் அடிகள் அச்சிறு பாக்கம் அது ஆட்சி கொண்டாரே. காரிருள் உருவ மால்வரை பூரைய களிற்றினது உரிவை கொண்டு அறிவை மேல் ஓடி நீருரு மகளை நிமிர் சடை தாங்கி நீரணிந்து ஏறுகந்து ஏறிய நிமலர் பேரருளாளர் பிறவியில் சேரார் பேர் அருளாளர் பிறவியில் சேரார் பேரருளாளர் பிறவியில் சேரார் பிணியிலர் கேடிலர் பேய்கணம் சூழ பிணியிலர் கேடிலர் பேய்கணம் சூழ ஆரிருள் மாலை ஆடும் எம் அடிகள் அச்சிறு பாக்கம் அது ஆட்சி கொண்டாரே. மைமலர் கோதை மார்பினர் எனவும் மலைமகள் அவளொடு மருவினர் எனவும் செம்மலரு பிறையும் சிறையணி புனலும் சென்னிமேல் உடையர் எம் சென்னிமேல் உறைவார். தம் மலரடி ஒன்று அடியவர் பரவ தமிழ்ச்சொலும் வடசொலும் தாழ்நிழல் சேர அம் மலர்கொன்றை அணிந்த எம் அடிகள் அச்சிறுப்பாக்கம் அது ஆட்சி கொண்டாரே. விண்ணுலாம் மதியம் சூடினர் எனவும் விரிசடை உள்ளது வெள்ள நீர் எனவும் பண்ணுலாம் மறைகள் பாடினர் எனவும் பல புகழ் அல்லது பழியிலரு எனவும் எண்ணல் ஆகாத இமையவர் நாளும் ஏத்த அரவங்களோடு எழில் பெற நின்ற அண்ணல் ஆண் ஊர்தி ஏறும் எம் அடிகள் அச்சிறுப்பாக்கம் அது ஆட்சி கொண்டாரே. நீடு இருஞ்சடை மேல் இளம்பிறை துளங்க நிழல் திகழ் மழுவோடு நீரு மெய்ப்பூசி தோடு ஒரு காதினில் பெய்து வெய்து ஆய சுடலையில் ஆடுவர் தோல் உடையாக காடு அரங்காக கங்குலும் பகலும் கழுதொடு பாரிடம் கைதொழுது ஏத்த ஆடு அரவு ஆட ஆடும் எம் அடிகள் அச்சிறுப்பாக்கம் அது ஆட்சி கொண்டாரே. ஏ.
ஏறும் ஒன்று ஏறி நீருமை பூசி இளங்கிளை அறிவையொடு ஒருங்கு உடனாகி கூறும் ஒன்று அருளி கொன்றையம்தாரும் குளிர் இளமதியமும் கூவிளமலரும் நாரும் மல்லிகையும் எருக்கொடு முறுக்கும் மகிழ் இளவன்னியும் இவை நலம் பகர ஆறும் ஓர் சடைமேல் அணிந்த எம் அடிகள் அச்சிறுப்பாக்கமது ஆட்சி கொண்டாரே. ஏ கச்சும் உள்வாளும் கட்டிய ஊடையர் கதிர்முடி சுடர் விட கவரியும் குடையும் பிச்சமும் பிறவும் பெண் அணங்கு ஆய பிறை நுதலவர் தமை பெரியவர் பேண பச்சமும் வலியும் கருதிய அரக்கன் பருவரை எடுத்த தோள்களை அடர்வித்து அச்சமும் அருளும் கொடுத்த எம்மடிகள் அச்சிறு பாக்கம் அது ஆட்சி கொண்டாரே. நோற்றலாரேனும் வேட்டலாரேனும் நுகர்புகர் சாந்த மோடு ஏந்திய மாலை இன்னவாரெல்லும் எய்தலாகாததோர் இயல்பினை உடையாறு தோற்றலார் மாலும் நான் முகம் உடைய தோன்றலும் அடியொடு முடிவுற தங்கள் ஆற்றலால் காணார் ஆயஎம் அடிகள் அச்சிறு பாக்கம் அது ஆட்சி கொண்டாரே.